السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي علم بالقلم، والصلاة والسلام على سيدنا محمد وسلم وعلى آله وأصحابه وتابعيهم إلى يوم الدين وكرم. أما بعد، فقال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وقال الذين أوتوا العلم ويلكم ثواب الله خير لمن آمن وعمل صالحا ولا يلقاها إلا الصابرون. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من خرج في طلب العلم وهو في سبيل الله حتى يرجع، أو كما قال عليه الصلاة والسلام. நீர் படிப்பீராக என்ற திருவசனத்தை கொண்டு திருக்குர்ஆனை துவங்கிய அல்லாஹ்விற்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் அறிவார்ந்த செயல்களை சொல்லியும் செய்தும் காட்டிய எம் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சத்திய வழியை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், இன்னும் இவ்வவையில் அமர்ந்திருக்கும் நம் அத்துணை நபர்களின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இறைவன் இவ்வுலக மக்களுக்கு வழங்கிய பேரருள் கல்வி. அரபி மொழியிலே அந்த கல்வியை இல்ம் என்று அழைப்பார்கள். இறைமறை திருக்குர்ஆனில் 100க்கும் மேற்பட்ட வசனங்களை தனக்கே என்று வசப்படுத்திக் கொண்ட வார்த்தை இல்ம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்திலே மிகவும் விருப்பப்பட்டு அதிகமாய் கேட்டது, எனக்கு நீண்ட ஆயுளை கொடு என்றோ, எனக்கு நிரம்ப செல்வத்தை கொடு என்றோ கேட்கவில்லை, எனக்கு கல்வி அறிவை பெருக்கச் செய்வாயாக என்றுதான் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். உங்களின் செல்வங்களை எல்லாம் சிரமத்தோடு மட்டும்தான் இந்த உலகத்தில் நீங்கள் பாதுகாக்க வேண்டும். சிரமமே இல்லாமல் உங்களை பாதுகாக்கும் ஒன்று உங்களின் கல்வி என்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஏனைய செல்வங்களை எல்லாம் நீங்கள் செலவு செய்ய செய்ய அது குறைந்து கொண்டுதான் வரும். கல்வி மட்டும்தான் நீங்கள் மற்றவருக்கு அளிக்க அளிக்க அது மென்மேலும் வளரும் என்ற கருத்தை உள்ளடக்கி உள்ளது இந்த கல்வி. ஏனைய செல்வங்களை எல்லாம் செலவு செய்ய செய்ய அது குறைந்து கொண்டேதான் வரும். கல்வி மட்டும்தான் உங்களின் வாழ்க்கையிலே நீங்கள் மற்றவருக்கு அதை கொடுக்க கொடுக்க அது உங்களின் கல்வியையும் அதிகப்படுத்தும் என்று சொல்வார்கள்.
பத்ர் போரின் சமயத்திலே கற்றவர்கள் எல்லாம் காபிர்களாய் இருந்தாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை கௌரவித்த முறையை காணும் போது கல்விக்கு அளித்த முக்கியத்துவம் தான் தெரிகின்றது. மாற்றான் தோட்டத்தில் மல்லிகை பூக்கும் மனம் உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய காலத்திலேயே சமுதாயத்திற்கு உணர்த்தி விட்டார்கள். கல்வி கற்ற உங்களால், என்னால், உங்களால் இந்த உலகத்தில் சாதிக்க முடியாது என்ற எந்த செயல்களும் கிடையாது. கல்வி ஒன்று போதும், இந்த உலகத்தை வளைத்து உங்களின் பக்கம் வசப்படுத்திக் கொள்ளலாம். வாழ்க்கை போராட்டங்களிலே வெல்பவர்கள் எல்லாம் கல்வியற்றவர்களோ சாதாரண மனிதர்களோ அல்ல. கல்வி அறிவும் அவர்களால் முடியும் என்ற மனப்பான்மை இருப்பவர்கள் மட்டும்தான் தன் வாழ்க்கை போராட்டங்களிலே ஜெயிக்கிறார்கள். கல்வி இருந்தால் மட்டும் போதாது, பணிவோடு இருக்க வேண்டும். கல்வி இருந்து பணிவில்லை என்றால் கிடைக்க வேண்டிய கண்ணியம் கிடைக்காது. மன் தவாலஅ லில்லாஹி ரஃபஅஹுல்லாஹ். நீங்கள் பணிவோடு இருந்தால் அல்லாஹ் இந்த உலகத்தில் உங்களை உயர்த்தி கொண்டேதான் இருப்பான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை மேடையில் மிம்பரில் ஏறி நின்ற போது ஒரு மனிதர் அவரிடத்திலே வந்து கேட்டார். ஒரு விஷயத்தை பற்றி கேட்டதற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் பதில் தெரியாது என்று கூறியதற்கு அந்த மனிதர் கேட்டார், வகைஃப தகூலு லா அத்ரி வ அன்த ஃபௌகல் மிம்பர், மிம்பருக்கு மேல் ஏறிய நீங்கள் எப்படி தெரியாது என்று சொல்லலாம் என்று கேட்டபோது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இன்னமா தலாத்து பிகத்ரி இல்மி, என்னின் அறிவை நினைத்து மட்டும்தான் இந்த மிம்பரின் மீது நான் ஏறி நின்றிருக்கிறேன். வலவ் தலாத்து பிமிக்தாரி ஜஹ்லி, என்னின் அறியாமையை நினைத்து நான் ஏறியிருந்தால் லபலகத்து ஸமாஅ, வானத்தை தொட்டிருப்பேன் என்று சொன்னார்கள். நாம் கற்றதெல்லாம் வெறும் கையளவுதான், இன்னும் கல்லாதது உலக அளவை விட அதிகமாக இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். இந்த கல்வி, இந்த இஸ்லாமிய கல்வித்துறை என்பது கடலை விட பெரியது. அதில் பங்காற்றிய எங்களின் ஆசிரியர் தந்தைகள் அந்த கடலை விடவும் ஆழமானவர்கள். அறிவின் பன்முகங்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தியவர்கள் எங்களின் ஆசிரியர் தந்தைகளே. எங்களின் வாழ்க்கையை செம்மைப்படுத்துவதில் அதிகம் பங்காற்றியவர்களும் எங்களின் ஆசிரியர் தந்தைகளே. வெறும் பாடங்கள் மட்டுமல்ல எங்களின் வகுப்புகள், அவர்களின் வாழ்க்கையும் எங்களின் வகுப்பறைகளே. எதை துவங்கும் போதும் இறைவனின் பெயரோடு துவங்குவோம், இறுதியில் இறைவனுக்கு நன்றி கூறி அடங்குவோம். பேசுவதற்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் ஜஸா. அல்லாஹ் எங்களின் உஸ்தாதுமார்களின் ஹாஜத்துகளை நிறைவேற்றி வைப்பானாக. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் உயர்ந்த சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்து அவர்களை உயர்விப்பானாக. ஆமீன். வாஹிர தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.